ஒரு சிறிய யானைக்கும் பெரிய கனவும். ஒரு காட்டில் குட்டி யானை முன்னி தனது அம்மாவுடன் வசிக்கிறாள். முன்னிக்கு ஒரே ஆசை, ஒரு நாள் எல்லாரும் பாராட்டும் நடன கலைஞராக மாற வேண்டும். ஆனால் மற்ற விலங்குகள் அனைவரும் சிரித்தார்கள். யானைகளா நடனம் ஆடுவாங்க என்று சிரிச்ச சிலிகள் கேட்டன. உன் கால்கள் இப்போதே காட்டு அதிருது என்று பன்றி கிண்டல் செய்தது. ஆனால் முன்னி தன் கனவை விட்டு வைக்கவில்லை. ஒவ்வொரு நாளும் காடு முழுக்க நடந்தபடி தனியாக பயிற்சி செய்தாள். மழை வந்தாலும் காற்று வீசியாலும் அவளது நடனம் தொடர்ந்தது. ஒரு நாள் காட்டில் விலங்கு விழா நடந்தது. எல்லா விலங்குகளும் தங்கள் திறமைகளை காண்பிக்க வந்தனர். முன்னியும் தன் வாய்ப்பை பயன்படுத்த முடிவு செய்தாள். அவளது நடனம் ஆரம்பமானதும் யாரும் சிரிக்கவில்லை. எல்லாரும் மௌனமாக பார்த்தார்கள். அவளது அசைவுகளில் ஒரு இசை இருந்தது. அவளது கண்களில் ஒரு கனவு இருந்தது. முடிந்ததும் ஒலி முழுக்க கைகொட்டல் கேட்டது. சிங்கம் தானே வந்து சொன்னது, முன்னி, நீ இந்த காடுக்கே ஒரு பெருமை. அன்று முதல் முன்னி யாருடனும் போட்டி போகவில்லை. ஏனெனில் அவள் தன் கனவுடன் வாழ்ந்தாள். அதையும் வாழ்த்தும் தோழர்களையும் பெற்றாள். பாடம்: உங்கள் கனவு பெரியதா? அதில் நம்பிக்கை வையுங்கள். மற்றவர்கள் சிரித்தாலும் முயற்சித்தால் முடியாதது எதுவும் இல்லை.